பொதுவா பெண்களோட வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனா அந்த கஷ்டங்களுக்கு பின்னாடி எல்லாம் ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. அதோட முக்கியமான காரணம் என்ன, சில பெண்கள் மட்டும் கஷ்டப்படுறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைய கதையில நம்ம பார்க்க போறோம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? அது ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல வேலன்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருந்தாரு. பொதுவா கிராமங்கள்ல அடுத்தடுத்து பெண் குழந்தைகள் பிறந்தாலே ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வேலனுடைய மனைவிக்கோ ஒரே பிரசவத்துல மூன்று பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தைகளை பாராட்டி சீராட்டி வளர்க்கவும் ஆரம்பிச்சான். அந்த குழந்தைகளுக்கு நல்ல கல்வி, வீரம் இது எல்லாத்தையும் கத்து கொடுக்கணும்னு ஆசைப்பட்டான். இந்த மூன்று குழந்தைகள்ல மூன்றாவது குழந்தை மட்டும் கொஞ்சம் பயந்த சுபாவம் கொண்ட பெண். முதல் இரண்டு பெண் குழந்தைகள் மட்டும் வேலன் ஆசைப்பட்ட மாதிரியே நல்ல கல்வி அறிவோடவும் நல்ல தைரியத்தோடவும் இருந்தாங்க. அந்த பெண் பிள்ளைகளுக்கு திருமண வயதும் வந்துச்சு. வேலன் தன்னுடைய முதல் பெண் குழந்தைய பக்கத்து ஊரை சேர்ந்த ஒரு ஜமீன்தார் வீட்டுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்கறான். இரண்டாவது பெண் குழந்தைய வேறொரு ஊர்ல இருக்கக்கூடிய பணக்கார குடும்பமா பார்த்து திருமணம் செஞ்சு கொடுக்கறான். மூன்றாவது பெண் பிள்ளை கொஞ்சம் பயந்த சுபாவமாச்சே, அதனால அவளை உள்ளூர்லயே ஒரு பணக்கார குடும்பமா பார்த்து திருமணமும் செஞ்சு கொடுக்கறான். முதல் பெண் குழந்தை இருக்கால, அவளோட புகுந்த வீட்டு ஆட்கள் எப்படின்னா பழி பாவங்களுக்கு அஞ்சாத ஒரு குடும்பம். சொத்து சேர்க்கணுங்கிறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போகக்கூடிய ஆட்கள். இவளோ போன சில காலங்கள்லயே தன்னோட குடும்பத்து ஆட்களை பத்தி நல்லாவே தெரிஞ்சுக்கிறா. இவளுக்கோ மத்தவங்களை ஏமாத்தி இப்படி சொத்துக்களை சேர்க்கறதுல கொஞ்சமும் உடன்பாடே இல்ல. இத பத்தி தன்னோட குடும்பத்து ஆட்கள் கிட்ட பல முறை சொல்லி பார்த்திருக்கா. ஆனா அந்த ஆட்கள் யாரும் இவ பேச்ச காது கொடுத்து கூட கேட்கிற நிலைமையில இல்ல. சில மாதங்களுக்கு பிறகு இந்த காரணத்தை வச்சு அந்த குடும்பத்துக்குள்ள நிறைய பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சது. இவளும் தன்னோட வாழ்க்கையில இருந்தும் தன்னோட வார்த்தைகள்ல இருந்தும் பின்வாங்கல. தன்னோட குடும்பத்து ஆட்கள் செய்யறது தவறான செயல்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தா. இவளோட கணவனும் இவ பேச்ச கேட்கிற மாதிரி இல்ல. ஆனா தன்னோட கணவனையும் அந்த குடும்பத்து ஆட்களையும் மாத்தியே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயத்துல சில தைரியமான முடிவுகளை அந்த குடும்பத்துக்கு எதிரா எடுக்க ஆரம்பிச்சா. யார்கிட்டலாம் அந்த சொத்துக்களை ஏமாத்தி வாங்கினாங்களோ அவங்க கிட்டலாம் இந்த சொத்துக்களை ஒப்படைக்க ஆரம்பிச்சா. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவளுடைய கணவன் அவளை திட்டவும் அடிக்கவும் ஆரம்பிச்சான். தைரியத்தோட தொடர்ந்து போராடி தன்னோட கணவனுடைய மனச கொஞ்சம் கொஞ்சமா மாத்த ஆரம்பிச்சா. இப்போ அவளுடைய கணவன் முழுசா திருந்தி இருக்கான். அடுத்தவங்களுடைய சொத்துக்களை அபகரிக்கிறது எவ்வளவு பெரிய பாவம் அப்படிங்கறத பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டான். இதனாலதான் தனக்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லையோ அப்படிங்கிற வரைக்கும் யோசிக்க ஆரம்பிச்சான். இந்த ஒரு எண்ணம் அவனுக்குள்ள உதித்த பிறகு மத்தவங்களை ஏமாத்தணுங்கிற எண்ணத்தையே அடியோடு அழிச்சிட்டான். சில வருடங்களுக்கு பிறகு இந்த தம்பதிக்கு அழகான பெண் குழந்தை பிறக்குது. இப்போ அந்த குடும்பமே மகிழ்ச்சியோடு மன நிறைவோடு வாழ்ந்துகிட்டு இருக்கு. அடுத்ததா இரண்டாவது பெண் குழந்தைய ஒரு பணக்கார வீட்டுக்கு திருமணம் செஞ்சு கொடுத்திருந்தான் இல்லையா, அந்த குடும்பத்தாட்களும் கொஞ்சம் பணத்தாசை பிடிச்சவங்க தான். தங்களை பத்தி அந்த ஊரே மெச்சுக்கணுங்கிறதுக்காக வீண் ஆடம்பர செலவுகளை பண்ணுவாங்க. கொஞ்ச நாட்கள்லயே அந்த வீட்டுக்கு வந்த மருமகளை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தவும் ஆரம்பிச்சாங்க. வேலனோ ஒரு நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவன் தான். அந்த குடும்பம் கேட்கும் போதெல்லாம் பணத்தை வாரி வாரி இறைக்கிறதுக்கு இவன் பணக்காரனும் இல்ல. அந்த குடும்பம் நாளடைவுல தன்னுடைய மகனுக்கு இரண்டாவது திருமணம் செஞ்சு வைக்கணுங்கிற முடிவையும் எடுத்துச்சு. வேலனுடைய இரண்டாவது மகளோ தன்னோட வாழ்க்கைக்காக எவ்வளவோ போராடி பார்த்தா. ஒரு கட்டத்துல தன்னோட வாழ்க்கையே பறி போயிடும் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு தைரியமான சில முடிவுகளை எடுக்க ஆரம்பிச்சா. அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர்களை கூட்டி இந்த குடும்பம் தன்னை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்துறதாவும் புகார் செஞ்சா. அவளுடைய கணவன் நல்லவன் தான், ஆனா அம்மா அப்பா பேச்ச தட்டாதவன். தன்னோட பெத்தவங்களை மீறி முடிவெடுக்கிற தைரியம் அவனுக்கு இல்ல. இப்படி ஒரு பஞ்சாயத்து கூடிய பிறகுதான் தன் மனைவி பக்கம் இருக்கக்கூடிய நியாயம் என்னன்னு தெரிய வந்தது. தன் மனைவியுடைய தைரியத்தை பார்த்து தன்னோட பெத்தவங்க செய்யறது தப்புதான்னு மூஞ்சுக்கு நேரா சொல்ல ஆரம்பிச்சான். அந்த ஊர் தலைவர்களும் அவனுடைய பெற்றவர்கள் செய்யறது தவறுன்னு இவனுக்கு புரிய வச்சாங்க. ஒரு கட்டத்துல இவளுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போய் மகிழ்ச்சியான வாழ்க்கை அவளுக்கு கிடைச்சது. கடைசியா மூன்றாவது பெண் பிள்ளைய அந்த ஊர்லயே திருமணம் செஞ்சு கொடுத்திருந்தான் இல்லையா, அந்த குடும்பம் அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படலன்னாலும் தன்னோட சொத்துக்களை நினைச்சு கர்வம் கொஞ்சம் அதிகமாவே இருந்துச்சு. இவளுடைய கணவனும் பணத்திமிரு பிடிச்சவன். தன் மனைவிய சுத்தமா மதிக்கவே மாட்டான், அடிமை போல நடத்துவான். திருமணமாகி கொஞ்ச நாட்களுக்கு பிறகு இரவு வீட்டுக்கு கொஞ்சம் தாமதமா வர ஆரம்பிச்சான். இந்த மூன்றாவது பெண்ணோ கொஞ்சம் பயந்த சுபாவம் கொண்டவ. அதனால தன் கணவன் முகத்தை பார்த்து கேள்வி கேட்க கூட யோசிப்பா. இவ இப்படி கேள்வி கேட்காததுனாலயோ என்னவோ அவன் தினமும் தாமதமா வர்றது மட்டும் இல்லாம குடிப்பழக்கத்துக்கும் அடிமையாகிருந்தான். தினமும் தன்னோட மனைவியை அடிக்கிறது, தகாத வார்த்தைகளை சொல்லி திட்டுறதுமா இருந்தான். ஒரு கட்டத்துல எதையுமே பொறுக்க முடியாத இந்த பெண் தன்னோட தந்தையான வேலனை சந்திச்சு நடந்த எல்லா விஷயங்களையும் சொல்றா. இந்த செய்தி அவளுடைய இரண்டு சகோதரிகளுக்கும் தெரிய வருது. அந்த சகோதரிகள் இரண்டு பேரும் தைரியசாலிகளாச்சே. தன்னோட தங்கையோட வாழ்க்கைய மகிழ்ச்சியான வாழ்க்கைய மாத்துறதுக்கு இந்த இரண்டு சகோதரிகளும் ஒரு திட்டத்தை போடுறாங்க. அந்த திட்டத்தின்படி இரண்டாவது சகோதரி இருக்கா இல்லையா, அவ மூன்றாவது சகோதரியா தன்னை மாத்திக்கிட்டு தன் சகோதரி வீட்டுக்கு போறா. இந்த மூன்று பெண் பிள்ளைகளும் ஒரே பிரசவத்துல பிறந்ததால பாக்குறதுக்கு ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அதனால மூன்றாவது சகோதரியுடைய கணவனால இவளை சரியா அடையாளம் கண்டுபிடிக்க முடியல. மது போதையில இருந்தவன் இவளை பார்த்ததும் அடிக்கிறதுக்காக தன்னோட கைகளை தூக்க இவளும் தைரியமா அவனுடைய கைகளை பிடிக்கிறா. அதை பார்த்து அவனுக்கு இன்னும் கோபம் தான் அதிகமாச்சு. கடைசியா ஒரு வழியா தன்னுடைய சகோதரியுடைய கணவனை பிடிச்சு மறுவாழ்வு மையத்திலையும் சேர்க்கிறா. சில மாதங்களுக்கு பிறகு அங்கிருந்து வெளிவந்த அவன் முழுமையா திருந்திய ஒரு நபரா வந்தான். அவனுக்குள்ள ஏற்பட்ட இந்த மாற்றம் அவனோட வாழ்க்கையவே மகிழ்ச்சியான வாழ்க்கையா மாத்திடுச்சு.
இந்த கதை எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை தான் உணர்த்துது. எல்லா பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் வெவ்வேறு ரூபத்துல இருந்து வந்தாலும் அதெல்லாம் ஃபேஸ் பண்ண வேண்டியது பெண்கள் தான். அந்த பிரச்சனைகளை நாம எப்படி கையாளுறோம் அப்படிங்கறதுல தான் நம்ம வாழ்க்கையோட சந்தோஷமே அடங்கி இருக்கு. இந்த கதையில வந்த முதல் இரண்டு சகோதரிகளுடைய வாழ்க்கையிலையும் அவங்க எதிர்பார்க்காத சில பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்துச்சு. ஆனாலும் அவங்களோட வாழ்க்கையில மகிழ்ச்சின்னு ஒண்ணு வந்தது. அதுக்கு காரணம் அந்த பெண்கள் அந்த பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண முறைதான். பொதுவா நமக்கு யார்கிட்ட இருந்து வேணாலும் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வேணாலும் வரும். அது எல்லாத்தையும் நம்மால எப்படி கடந்து போக முடியும்? நமக்கு மனதைரியம்னு ஒண்ணு இருந்தா மட்டும்தானே. தனக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் பிரச்சனை நடக்குது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சோன்னா அந்த பிரச்சனைக்கு நம்மளால முற்றுப்புள்ளி எப்போதுமே வைக்க முடியாது. இந்த கதையில வந்த மூணாவது பெண் பிள்ளையோட வாழ்க்கையிலையும் அதுதான் நடந்துச்சு. அந்த பெண் தன்னோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய பிரச்சனைகளை தைரியத்தோடு எதிர்த்து போராடாம அதை பத்தி எல்லாம் யோசிச்சு பயப்பட ஆரம்பிச்சா. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நாம எந்த விஷயத்த பார்த்து பயந்தாலும் அந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு பூதாகரமா தெரியுமே வழிய அதெல்லாம் சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு நமக்கு தோணவே தோணாது. ஏன்னா பயம் அப்படிங்கிறது அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்மள யோசிக்க விடாது. எப்ப நாம எந்தவித பயமும் இல்லாம நம்ம வாழ்க்கையில அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறோமோ அப்பதான் நம்ம கேள்விக்கான பதில் தெல்ல தெளிவா நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். பொதுவா பெண்களுக்கு யார் ரூபத்துல வேணாலும் பிரச்சனைகள் வரலாம். ஆனா அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்ம வாழ்க்கையில இருந்து விரட்டி அடிக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதுவும் நாம தைரியமா இருக்கிறதுல தான் இருக்கு. எப்போ பெண்கள் தைரியத்தோட ஒரு விஷயத்தை எதிர்த்து போராட ஆரம்பிக்கிறாங்களோ அப்பவே அந்த பிரச்சனைகளை தீர்க்கறதுக்கான சொல்யூஷன் அங்க வாழ்க்கையில ஒண்ணு ஒன்னா வரும். இதுதான் இந்த கதையும் நமக்கு உணர்த்தி இருக்கு. இந்த கதை உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா தம்ஸ்அப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.